கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் அதிகாரம் 6 வசனம் 14. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இல்லை, தடைகள் மேல் தடைகள், கஷ்டங்கள், கடன்கள், தொழில் முன்னேற்றம் இல்லை என்று கவலையோடு காணப்படுறீங்களா? ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணி அவரை ஆசீர்வதித்து பெருக பண்ணின தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கர்த்தரிடத்தில் விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது அவர் உங்களை பெருக பண்ணுவார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.